என் மவனு நான் என்ன அவ்வளோ இல்லாமல் இருப்பானே. என் மவனை விட்டுட்டு போயிட்டேன். என்ன என் மவனை விட்டுட்டு போயிட்டேன். என் தங்கத்தை விட்டுட்டனே, என் தங்கத்தை விட்டுட்டனே. என் புள்ள பெட்ரோல் வாங்கிறது தான் பெட்ரோல் போட்டுக்கிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வர போனவன் தான். போனவன் வரும்போது இதை மாதிரி இப்போ போகும்போதே அடிபட்டு விழுந்துட்டான். வண்டியில் விழுந்து அப்படியே நின்று நிலையில நின்றுட்டான். என் புள்ள நின்றுட்டான். அந்த இதில் பேடிக்காடு எதுவுமே வைக்கல. குழி வெட்டின குழி வெட்டின அப்படியே இருந்தது. அந்த குழியில் கொண்டு போய் மண்ணாவது கொஞ்சம் போடுவான். எப்போதும் மண் முட்டு வைப்பானோ, மண் மட்டும் வைக்கல, சும்மாவே கிடந்திருக்கு. அப்படியே அந்த பகுதியில் போய் மட்டமாக ஓடி போய் விழுந்தது தான் என் புள்ள கம்பியில் குத்தி நின்றுட்டான். அப்படியே என் பிள்ளைய நான் இன்னும் எங்கே நான் பார்க்க போகிறேன்? என் பிள்ளைய இந்த மாதிரி நெடுஞ்சாலைத்துறை சுத்தமாகவே பழுது அடைஞ்ச வேலையாக தான் செய்கிறான். உருப்படாத வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கானோ, என்ன வேலை செய்கிறானே தெரியல. என்ன வேலை செய்கிறான்? ஜல்லியை கொட்டி கொட்டி இது நிரவி விட்றான், அப்புறம் தண்ணியை ஊற்றுறான். ஒன்றுமே ஒரு வேலையும் ஆக மாட்டேங்குது. ஜல்லியில் போக முடியல. ஜல்லியில் போனாலே நானும் என்னையே சொல்லுவான், நீ ஜல்லியில் பார்த்து போப்பா, பார்த்து போப்பாம்பான். ஜல்லியில் இது மாதிரி போகாதப்பா, ஜல்லியில் பார்த்து போப்பான். அவன் இன்னைக்கு என்ன என்ன சொன்னான், அவன் போயிட்டான். என்ன என் என் பிள்ளை என்ன சொல்லுவான், இந்த மாதிரி போகாதப்பா, வேகமாக போகாதப்பான்னு. ஆனால் என் பிள்ளையும் வேகமாக போக மாட்டான், பொறுமையாக தான் வண்டியில் போவான். எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இருந்தாலும் என் பிள்ளைக்கு ஒரு ப இது இருந்ததுன்னா, அந்த பேடிகாடோ ஏதோ வச்சு அந்த பள்ளத்தில் இருந்ததுன்னா ஆனால் வந்து இதாகிருக்கும், கவுந்தாயிருப்பான். அது இல்லாமல் என் பிள்ளைய விட்டுட்டு நான் உட்காந்துருக்கேன். இப்போ என்ன என்ன கதி ஆக போகிறேனோ நானும் நானும் என்ன இது என்ன போலீஸ்னால் ஒன்றும் சொல்லிங்க, இதான் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க, எந்த பேசுகிறாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க.
போலீஸில் எதுவும் சொல்லியிருக்காங்களா? என்ன சொன்னாங்க? ஆ,
என்ன இப்போ அதெல்லாம் ஒன்றும் ஒத்தரம் இல்லைங்க, ஒத்தரம் இல்லை.
அவங்க நெடுஞ்சாலைத்துறை தான் வந்திருக்காங்களா? இல்லை இல்லை. இந்த வேலை எவ்வளோ நேரமாக நடந்துகிட்டு இருக்கு அங்கே ரோட்டில்?
அது நடந்துக்கிட்டு ஒரு வருஷமும் ரெண்டு வருஷமாக நடந்துக்கிட்டு தானே இருக்குது வேலை. அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது அந்த வேலை. வேலை ஒரு பாலமாவது முழுசாக முடிக்கிறானா, முடிக்க மாட்டான். அங்கே வெட்டி வச்சிருக்கான், அங்கே போய் நோண்டுறான், அங்கே வெட்டி வச்சுட்டு இங்கே வந்து நோண்டுறான் நோண்டுறான். ஒரு ஒரு பாலத்தை நோண்டுறோம், அதுக்கு வேகத்தடை வச்சோம், ஏதாவது வச்சோன்னு ஒன்றும் இல்லை. வைக்காமல் என் பிள்ளைக்கு இது மாதிரி ஒரு இதை விட்டுட்டான். என் பிள்ளை போயிட்டு என் பிள்ளை.
வணக்கம், என் பேர் ஹரிகிருஷ்ணன், எனக்கு வழுவூர். அதாவது திருவாரூர் டு மயிலாடுதுறை சாலையில் கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக சாலை போக்குவரத்துக்கான பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சேஃப்டினஸ் இல்லாமல், ஒரு பாதுகாப்பு இல்லாமல் மக்கள்லாம், பொதுமக்கள் வந்து கடும் அவதிக்குள்ளாகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை நிலவிட்டு இருக்கு. அதில் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, நேற்று இரவு ஒரு ஒம்போதரை ஒம்போதே முக்கால் மணிக்கு பத்து மணி அளவில் வழுவூரை சேர்ந்த இளங்கோவன் அவர்களுடைய மகன் மணிகண்டங்கிற பையன், இருபத்தாறு வயசு ஒரு சின்ன பையன். அந்த பையன் சாப்பாடு வாங்குறதுக்காக ஒரு வீட்டு அறுவடைக்காக ஆட்களுக்கு சாப்பாடு வாங்க போகிறப்ப அங்கே அந்த சேஃப்டினஸ் இல்லாத, அந்த அந்த பேரிகார்டு இல்லாத, அந்த ஒரு ரிப்பன் கூட கட்டாத இடத்துல அந்த மண் இருந்த மண்ணை கூட அள்ளிட்டு போயிட்டாங்க. அந்த மண் தோண்டி இருந்த அந்த குழியில அந்த கம்பி நீட்டி இருந்த இடத்துல தவறி விழுந்துடுறான்.
பன்னெண்டு அடி ஆழம்.
கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு அடி ஆழத்துல விழுந்து மண்டையில கரெக்டாக சரியான மூளையில போய் ஏறி அந்த கம்பி ஏறி அந்த இடத்துல ஒரு அகால மரணம். அதாவது எந்த ஒரு தகப்பனுக்கும் இல்லாத ஒரு இழப்பு, எந்த ஒரு இளைஞருக்கும் வராத இழப்பு, அப்படியே ஒரு செத்த நாளைக்குள்ள ஒரு நொடியில அவனோட உயிர் போயிடுச்சு. அந்த உயிருக்கு இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. நாங்கள் நைட்டு எங்களுடைய ஊர் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து சாலை மறியல் பண்ணி காவல்துறை கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க நாங்கள் இது பண்ணோம். இதனுடைய ஒப்பந்தக்காரர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஓம் சக்தி கன்ஸ்ட்ரக்ஷனை சேர்ந்த தொலாமூர் கண்ணன் ஒரு ஆள். அவர் இது வரைக்கும் இங்கே எங்களை வந்து சந்திக்க உள்ள, எங்கள் ஊர் மக்களை இன்னும் பார்க்கவும் இல்லை. நாங்களும் காலையிலேருந்து எட்டு மணிக்கு எங்களை காவல்துறைக்கு இங்கே காவல் நிலையம் வர சொன்னாங்க. வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அந்த கான்ட்ராக்டுக்காரன் வரவே இல்லை.
இழந்தோடி ரொம்ப மோசம்.
இளந்தங்குடி நிலைமையை பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வழுவூர்லேருந்து இளந்தங்குடிக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஜல்லி, அதாவது சாலை பணிகள்ங்கிற பேரில் கடுமையான மக்களை அவதிப்படுத்துறாங்க. இதுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். தயவு செய்து இது போல எந்த உயிரும் இனிமே போகக்கூடாது. அதுக்கான நடவடிக்கை எடுத்து அந்த ஒப்பந்தக்காரர் மேல நடவடிக்கை எடுக்க ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.